சென்னி குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். சென்னி குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். செப்பும் ஜெகமெச்சிய மதுரக்கவி அதனை புயவரையில் புனை தீரன் அயில் வீரன். வண்ணமயில் முருகேசன் கூறவள்ளி பதம் பணிநேசன். வண்ணமயில் முருகேசன் கூறவள்ளி பதம் பணிநேசன். ஊரை வரமேதரு கழுகாச்சலபதி கோயிலின் வளம்தான் வாராதே சொல்வன் மாதே. சந்நிதியில் தூஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம். சந்நிதியில் தூஜஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம். எண்ணும் சலராசியை வடிவார் பல கொடி சூடிய முடி மீதினில் தாங்கும் உயர்ந்தோங்கும். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். பல அடியார் கணமொழி போது நிலமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் புடைக்கும். கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கொழும் கனலேறிய மெழுகாய் வரு பலரே வருமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். சென்னி குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். சென்னி குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். செப்பும் ஜெகமெச்சிய மதுரக்கவி அதனை புயவரையில் புனை வீரன் அயில் வீரன். தீரன் அயில் வீரன் முருகன் தீரன் அயில் வீரன்.